நீதியரசர் வேல்முருகன் அவர் என்ன கேட்குறாரு? நீங்கள் எத்தனை ஆயிரம் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கான்னு கேட்குறாரு. 70,000 பேர் எனக்கு ஓட்டு போட்டிருக்காங்கிறார். 70,000 பேர் உங்களுக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ண சொல்லியா ஓட்டு போட்டான்னு கேட்குறாரு. இப்போ இந்த தனுஷ் விஜயாசிரி ஆள்கடத்தல் வழக்கில் 5 பேரை கைது செய்கிறாங்க போலீஸ் வேனில். போலீஸ் வேனில் கைது செய்யப்பட்ட நபர்கள் யாரை கையை காமிக்கிறாங்க? ஜெகன்மூர்த்தியை கையை காமிக்கிறாங்க. அதே வேனை ஓட்டி கொண்டு போன செந்தில்குமார் SI யாரை கையை காமிக்கிறாரு? adgp jayaram கையை காமிக்கிறார்.
தலித் தலைவர்ன்றதுனால ஈஸியா பண்ண முடியுது அப்படின்னு சொல்றாங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, தவறுகளை செய்துட்டு தலித்துன்னு ஒளிந்து கொள்ள முடியாது. தலித்து குற்றம் பண்ணால் போலீஸ் மன்னிச்சு விட்டுருமா?
கண்டிப்பா.
தலித் குற்றம் பண்ணால் நீதிமன்றத்தை மன்னிச்சு விட்டுருமா? தலித்துங்கிற ஒரு அடையாளமாக தப்பித்துக் கொள்வதற்கு.
நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு thamizhathamizhapandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
puratchi bharatham கட்சியினுடைய தலைவர் Poovai Jagan Murthy அவர்களுடைய வீட்டுல கிட்டத்தட்ட 100க்கும் மேல காவல்துறையினர் வந்து கூடி அவர் ஒரு ஆள் கடத்தல் வழக்குல ஈடுபட்டதாக அவர் மேல வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இப்போ தற்போது அவர் விசாரணைக்கும் அழைத்து போகப்பட்டிருக்கிறாரு. ஆனா வீட்டுக்கு போகும்போது காவல்துறையினர் போய் அவரை கூட்டிட்டு போறதுக்கே வந்து வீட்டுல இல்லைன்னு ஒரு பக்கம் நியூஸ் வருது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கைது செய்யப்பட்டுட்டாரு, போனதே வந்து விசாரணைக்கெல்லாம் இல்லை, ஸ்ட்ரைட்டா அரெஸ்ட் பண்றதுக்கு தான் போனாங்க. இப்படி வெவ்வேறு விதமான செய்திகள் வந்து நம்ம நேற்றிலிருந்து பார்த்துட்டே இருக்கிறோம். உங்களுடைய பார்வையில இந்த வழக்கை எப்படி அணுகுறீங்க சார்? இந்த வழக்கினுடைய பின்னணியை பத்தியும் அப்படியே குறிப்பிடுங்க சார்.
இப்போ நீதிமன்றத்தில் அவர் சரணடைந்த பிறகு நீதியரசர் வேல்முருகன் அவர் என்ன கேட்குறாரு? நீங்கள் எத்தனை ஆயிரம் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கான்னு கேட்குறாரு. 70,000 பேர் எனக்கு ஓட்டு போட்டிருக்காங்கிறார். 70,000 பேர் உங்களுக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ண சொல்லியா ஓட்டு போட்டான்னு கேட்குறாரு. யார்?
நீதியரசு
நீதியரசர். பதிலே சொல்ல முடியல. ஏன்னா இப்போ இந்த தனுஷ் விஜயாசிரி ஆள்கடத்தல் வழக்கில் 5 பேரை கைது செய்கிறாங்க போலீஸ் வேனில். போலீஸ் வேனில் கைது செய்யப்பட்ட நபர்கள் யாரை கையை காமிக்கிறாங்க? ஜெகன்மூர்த்தியை கையை காமிக்கிறாங்க. அதே வேனை ஓட்டி கொண்டு போன செந்தில்குமார் SI யாரை கையை காமிக்கிறாரு? adgp jayaram கையை காமிக்கிறார். ஜெயராமும் உயர்நீதிமன்றத்துக்கு வரவழைக்கப்பட்டு இப்போ கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டார். வேல்முருகனை ஏன் கைது செய்யலைன்னா, அவர் ஒரு 70,000 மக்கள் ஓட்டு போட்ட ஒரு மக்கள் பிரதிநிதி. திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பு, திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பு. இவர் ஒரு மக்கள் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கி கடமை தவறாமல் மக்களை காக்க வேண்டியவரை கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்கார். அதனால் வரும்போது அவர் ஏடிஜிபியுடைய காரில் வர்றாரு. இவர் திருப்பி சிறைக்கு போகும்போது போலீஸ் வேனில் அவரை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ இதுதான் இதில் தனுஷு விஜயாஸ்ரீ 2 பேருமே அந்த பொண்ணு தேனி
vijaya shri.
இவர் திருவலங்காடு பக்கத்தில் இருக்கிற களப்பாக்கம். இந்த ஜோடி ரெண்டு இன்ஸ்டாகிராமில் லவ் பண்ணுது. இன்ஸ்டாகிராமில் லவ் பண்ணி பதிவு திருமணம் பண்ணிக்கிறாங்க. இந்த பெண்ணுடைய அப்பா இந்த பெண்ணு இப்படி ஒரு 500 கோடி ரூபா ஒரு அரசியல்வாதியுடைய சொத்து அந்த குடும்பத்துக்கு இருக்குது. ஓபிஎஸ் பேரை சொல்கிறாங்க.
அவருடைய தந்தை வந்து அரசியல்வாதி கிடையாதா சார்?
தந்தை அரசியல்வாதியுடைய பினாமி வனராஜன் அவர் பேர்.
ஓகே.
இப்போ அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கார்.
ம் ம்
ஏன்னா இப்போ இந்த சொத்துக்களுக்காகத்தான் இந்த பெண்ணை மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா அது ஒரு அரசியல்வாதியுடைய சொத்து, அரசியல்வாதியுடைய பினாமி தான் வனராசன், வனராஜனுடைய பொண்ணு தான் விஜயாஸ்ரீ. அப்போது இந்த 500 கோடி ரூபாய் சொத்து எப்படியும் இவருடைய கணவருக்கும் உரிமையாயிரும். 500 கோடி ரூபாய் சொத்து யார் பேரில் இருக்குன்னா இப்போ வனராஜா பேரில் இருக்குது. வனராஜாவுடைய பொண்ணு விஜயாஸ்ரீலேருந்து தனுஷுக்கு போயிடும். இதுதான் அந்த பினாமி கும்பல் படபடப்பாக பரபரப்பாவதற்கு காரணம்.
ஓகே
வேறு இதில் ஒன்றுமே இல்லை. அப்போ இந்த ஜோடியை பிரிக்கணும், இதற்காக முயற்சி செய்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் அவங்க அப்பாவும் மாமா மணிகண்டனும். மகேஸ்வரின்னு நாமக்கல்ல நம்ம இப்போ கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு களி தின்று கொண்டு இருக்கிற adgp jayaram நாமக்கல் எஸ்பியாக இருக்கும்போது இந்த அம்மா அங்கே எஸ்ஐயாக இருந்து போலி டாக்குமெண்ட்டை கொடுத்து போலியாக போலீஸாக இருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்ட மகேஸ்வரி. அந்த அம்மா இப்போ எங்கே இருக்குன்னா கொடைக்கானலில் ஒரு பெரிய விடுதி நடத்திட்டு இருக்கு, பலான பலான விடுதி. அப்போது இந்த அம்மா என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, பழைய நண்பர் தானே adgp jayaram, அவர் மூலம் இந்த பெண்ணை பிரிப்பதற்காக பெண் வீட்டாரிடம் ஒரு 50 லட்ச ரூபாய் வாங்கிட்டு வருது.
ஓகே.
இதுதான் இப்போ இந்த ரோல் மாடலை.
இது இந்த காசு தான் இப்போ மெயின் ரோல் ப்ளே பண்ணுதுன்னு சொல்றீங்க சார். இப்போ இந்த இடத்துல வந்து பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களுடைய பெயர் வந்து எப்படி அடிபட்டுச்சு, இவர் எப்படி இந்த கேஸ்குள்ள இன்வால்வ் ஆகுறாருன்ற ஒரு கேள்வி வருது. இவர் கடத்தினாருன்றதுக்கு எந்த மாதிரியான ஆதாரங்கள்லாம் கிடைச்சது அப்படின்றது?
அதாவதுமா என்ன நடக்கிற, போலீஸ் வேனில் அந்த தனுஷை தேடி தனுஷ் வீட்டுக்கு போகிறாங்க.
ம்
போலீஸ் வேனில் 5 பேர் போலீஸே அல்லாத நபர்கள், பார்த்தாலே தெரியும், கடுக்கம் போட்டுக்கிட்டு மூக்குத்திட்டு குடுமி வச்சுக்கிட்டு சில ஆட்கள் இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ம்
இப்படி சதுர வட்டை அடிச்சுக்கிட்டு மேலே மட்டும் முடி இருக்கும், முள்ளம்பன்றி முடி மாதிரி. இப்போ இளைஞர்கள் பூரா அப்படி தான் இருக்கான். இது இப்படி 5 பேர் போனோடனே ஊர் மக்களுக்கு சந்தேகம் வருது. ஊர் மக்கள் என்ன பண்ணுறாங்க, இவர்கள் போலீஸ் வேனை கடத்திட்டு போலீஸை போல் இந்த பையனை கடத்திட்டு போகிறாங்கன்னு 100க்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்கு எஸ்பி ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மனிதாபிமானி, அது யாருன்னு தெரியல, அவரு தான் அஸ்ரா கார்க்குக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் அந்த தகவல் அடிச்சு விட்டார் ஐஜிக்கு.
அடித்து விட்டோன்னையும் அஸ்ராக்காருக்கு நேரடியாக அதை டீல் பண்ண ஆரம்பிச்சார். இந்த பையன் இப்போ தனுஷுடைய தம்பியை தனுஷை கடத்துறதுக்கு போகிறாங்க.
ஸோ அவங்க
தனுஷ் இல்லை, தனுஷோட தம்பி இருக்கான். சரி, ஒன்றா வந்த பிறகு தம்பியை கூட்டிகிட்டு போனேன். தனுஷுடைய அம்மாட்ட பயணக்கதியாக கடத்துகிறார்கள். யாரை?
தம்பி.
தனுஷுடைய தம்பியை. அப்போ தனுஷுடைய அம்மா தான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணுது, 100க்கு ஃபோன் பண்ணுது. அப்போ இது அஸ்ராக்காருக்குடைய கவனத்துக்கு போன பிறகு அஸ்ராக்காருக்கு என்ன பண்ணுறாரு? உடனடியாக காவல்துறை அத்தனை வாகனங்களையும் சோதனை செய்யுங்க, அதில் ஆள் கடத்தல் நடக்குது. இந்த வேனில் இந்த தனுஷ் தம்பி கடத்தப்படுகிறான். கடத்திய நபர்களை நைய புடைச்சால் அவங்க எங்களை அனுப்புனது ஜெகன்மூர்த்தி தான் அனுப்புனார்.
ம்.
இந்த பக்கம் SI Senthilkumar நைய புடைத்த பிறகு ஐயா adgp jayaram தான் அனுப்பிச்சார். முடிஞ்சுதா? அப்போ ரெண்டு பேரையும் கைது செய்யுங்க. அடுத்த கட்டம் யார்? அஸ்ராக்காருக்கு தான்.
அப்போ அந்த 50 லட்சம் ரூபாயில வந்து Poovai Jagan Murthy அவர்களுக்கும் சரி, adgp Jayaraman எல்லாருக்குமே.
மகேஸ்வரி, adgp jayaram எல்லாருக்குமே கடத்தினவன் கடத்தப்பட்டவன் எல்லாத்துக்கும் பங்கு.
ஓகே. ம். ஓகே சார், இப்போ
அப்போது இதில் நேரடியாகவே ஜெகன்மூர்த்தி தலையிட்டார்னு 5 பேர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான். அந்த 4-5 பேர். சரி, அவரை உடனே கைது செய்ய அவர் விசாரணை வளையத்துக்கு கொண்டு வா.
ம்.
விசாரணை செய்யறதுக்கு போலீஸு போனால் வீட்டுக்கு விட மாட்டான்னு அவருடைய ஆதரவாளர்கள். அப்போது போலீஸ் அங்கே குவிக்கப்படுகிறது. குவிக்கப்பட்டு எப்படியா அவர் கைது பண்ணி கூட்டிகிட்டு வா, அவர் வீட்டுக்குள் இல்லை. அப்போது திருவாலங்காடு பகுதியில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்கு டிஎஸ்பி தமிழரசி போகிறாங்க. போய் அந்த அம்மா அவர் உள்ளே இருக்கார் இல்லைன்னு வந்து வெளியில் சொல்கிறாங்க. அசராக்காருக்கு அங்கேயே அரை கிலோ அல்வா கொடுத்தாச்சு. காவல்துறையைப் போல ஒரு ஏவல் துறை உலகத்திலே இல்லைம்மா. எல்லா குற்றவாளிகளும் உருவாகிற இடமே காவல்துறை அனுமதியோடு தான்.
ஆனா அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினரா இருக்கிறாரு. அவருடைய பேச்சை கேட்டு தானே காவலர்கள் வேலை செய்யக்கூடிய இதுல தானே இருப்பாங்க. அவங்க சொல்றதை கேட்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே காவலர்களே.
யார் சொல்கிறபடி? யார் சொல்?
வந்து இப்போ அவங்க மேலிடத்துல இருந்து வந்து எங்களுக்கு ஆணை வருது, அதனால நாங்க வந்து அந்த தான் நாங்க செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ அந்த வண்டியை ஓட்டிட்டு போன ஒரு SI Senthil அப்படின்றவருமே ஏடிஜிபி சொன்னாரு நான் ஓட்டினேன் அப்படின்றதானே அவர் குறிப்பிடுறாரு.
ஆமாம்,
அப்போ அந்த இடத்துல அவருடைய ஒரு விருப்ப வெறுப்புன்றது மறுக்கப்படுது தானே செந்தில் அவருடைய
யார் விருப்பு வெறுப்பு? செந்தில் அம்பு தான் ஏவியவர் adgp jayaram, இங்கே ஏவியவர் ஜெகன்மூர்த்தி.
ஓகே ஏடிஜிபி. ம்.
அப்போ ரெண்டு பேரையும் கைது பண்ணித்தான் ஆகணும். அப்போ உள்ள காவல்துறைங்க குவிக்கப்படுதுன்னு எது குவிக்கப்படுது? அவர் உள்ளே இருக்கார், வரமாட்டேங்கிறாரு, விசாரணைக்கு அழைச்சிட்டு அப்போ கூட்டிகிட்டு வரணும் என்பதற்காக காவல்துறை அவர் இருப்பதை உறுதி செய்து கொண்டு தான் ஆள் இல்லாத வீட்டில் அதுக்கு போலீஸ் ஃபோர்ஸ் இறக்குறாங்க.
ம்.
அவர் இருக்கிறாருன்னு உறுதி செஞ்சுட்டு தான் போலீஸ் ஃபோர்ஸ் இறக்குறாங்க அவரை கைது பண்ணுறதுக்கு. இல்லாத வீட்டில் எப்படி போலீஸ் ஃபோர்ஸ் இறக்குறாங்க? போலீஸு போனது அவரை உள்ளே இருக்கிறார், தப்பி ஓடிவிடக்கூடாது என்பதற்காக தான் போலீஸ் ஃபோர்ஸ் இறக்குறாங்க. இந்த மாதிரி தமிழரசி போய் இல்லைன்ட்டு வருது.
ஆனா இப்போ தனுஷோட அம்மாவே வந்து ஜெகன்மூர்த்திக்கும் இதுல இவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்றத வந்து குறிப்பிடுறாரு. அவங்க குறிப்பிடுறாங்க, ஒரு வீடியோ காணொலி மூலமா சொல்றாங்க. அதுக்கான அப்ப அதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? இப்போ இதுல சம்மந்தப்படலைன்னு பாதிக்கப்பட்டவங்களே சொல்றாங்க.
பாதிக்கப்பட்டவங்க சொல்கிறாங்க, தனுஷுன்னு சொல்கிறாரு.
ம். ம்.
அப்படி இல்லை இவர் தான் குற்றவாளினா அங்கே குடியிருக்கவே முடியாது. அங்கே என்ன பண்ண முடியாது?
குடியிருக்க முடியாது.
குடியிருக்க முடியாது. சட்டம், ஜனநாயகம், court எல்லாமே எப்போ வரும்? குத்துயிரா குலவீரா கிடக்கும்போது தான் வரும்.
ம்.
அதனால் பயந்து போய் அவருக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை. நீங்கள் அடித்து கொன்று தூக்கி ஆற்றுல போட்ட பிறகு உன் பையனான்னு கேட்டால் என் பையனே இல்லை. இப்படி சொன்ன பல வழக்கெல்லாம் இருக்குது.
பூவை ஜெகன்மூர்த்திக்கு இப்போ adgp ஜெயராமனை வந்து சஸ்பெண்ட் பண்ணிருக்கிறாங்க. அதுல சம்மந்தப்பட்ட காவல்
சஸ்பெண்ட் ஆயிடுச்சு, சிறையில் அடைச்சாச்சு.
அதான் சார், சிறை அடைச்சு ஒரு வேலை போயிருக்கு அப்படின்றது இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கும்போது இப்போ இதுல சட்டமன்ற உறுப்பினரா இருக்கக்கூடிய இவருக்கு எந்த மாதிரியான பனிஷ்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஒன்றும் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. மறுபடியும் ஓட்டு போட்டு எம்எல்ஏ ஆயிடுவார், மந்திரி ஆனாலும் ஆயிடுவார்.
அப்ப நீதிமன்றத்துல வந்து இப்போ போய் அவரு சுப்ரீம் court ல இப்போ மேல் முறையீடும் போயிருக்கிறாரு.
மன்னிப்பு கேட்டிருக்காரு. இல்லை இல்லை, மேல்முறையீடெல்லாம் போகல.
ம்.
உயர்நீதிமன்றத்தை சரண்டர் ஆகிட்டார்.
ஆ.
சரண்டர் ஆன பிறகு அவருக்கு அவரை ஜாமீன் கொடுத்து அனுப்பிட்டாங்க.
Okay sir. இப்போ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இப்போ பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களுடைய பின்னணி என்ன அப்படின்ற ஒரு கேள்வியும் இதுல வருது இல்லையா சார்?
ஆ
இந்த ஒரு வழக்கு மட்டும்தானா, இல்ல இவர் ஏன் இந்த வழக்குல வந்து சம்மந்தப்பட்டாரு அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் இருக்கு.
ம் ஆ
இவருடைய பின்னணியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இவர் அவங்க அண்ணன் பூவை மூர்த்தி, அவர் புரட்சி பாரதத்தினுடைய தலைவர்.
ம்.
நீண்ட காலமாக புரட்சி பாரத கட்சி நடத்திட்டு வந்தார். அவர் சமீபத்தில் இறந்துட்டார். இறந்த பிறகு அவருடைய தம்பி அந்த கட்சியை தொடர்ந்து நடத்திட்டு வர்றார்.
ம்.
இதுதான் பின்னணி. வேறு இதை தாண்டி ஒரு பின்னணியும் இல்லை.
Okay sir. இப்போ இவர் ஒரு தலித் தலைவரா இருக்கிறதுனால தான் வந்து இவரை ஈஸியா வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க, இல்ல அத்தனை போலீஸ்லாம் வந்து போய் முற்றுகையிட்டாங்க. ஆனா இதே மாதிரி இப்போ சேகர் பாபு அவர்களுடைய மகளும் வந்து காதல் திருமணம் பண்ணும்போது சேகர் பாபு அவர்கள் மீது ஒரு ஊடகத்தின் முன்னாடியே இருந்து எனக்கு நிறைய மிரட்டல் வருது அப்படின்னு சொல்லி பகிரங்கமா வந்து சொன்னாங்க.
ம் ம் ம்
ஆனா சேகர் பாபு அவர்கள் மேல எந்த வித ஆக்ஷனும் எடுக்க முடியல. இவரை வந்து இந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்கன்னா அவர் ஒரு தலித் தலைவர்ன்றதுனால ஈஸியா பண்ண முடியுது அப்படின்னு சொல்றாங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ம் இல்லை, தவறுகளை செய்துட்டு தலித்துன்னு ஒளிந்து கொள்ள முடியாது.
ம்.
தலித்து குற்றம் பண்ணால் போலீஸ் மன்னிச்சு விட்டுருமா?
கண்டிப்பா
தலித் குற்றம் பண்ணால் நீதிமன்றத்தை மன்னிச்சு விட்டுருமா? தலித்துங்கிற ஒரு அடையாளமாக தப்பித்துக் கொள்வதற்கு?
இல்ல, ஈக்குவலா ட்ரீட் பண்ணதுக்கு காரணம் அப்படின்னு
இல்லை, அதை எப்படி யார் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணல?
மேலிடத்துல இருந்து வரக்கூடிய அழுத்தத்தினால இப்போ
இல்லை, அப்போ இவர் அந்த 5 பேர் இவருடைய பேரை சொல்லவே இல்லையா?
இவருடைய பேரை சொல்லியிருக்கிறாங்க சார். இவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்றது கண்டிப்பா நிச்சயமானதுதான்.
இல்லைம்மா, இல்லை, சட்டத்துடைய கடமையை செய்யும், அவ்வளோதான். இதில் தலித்து நான் தலித்துலாம் கிடையாது.
நான் தலித்துக்கு ஒரு மாதிரி ஆக்ஷன் எடுக்கிறாங்க, தலித்துக்கு ஆக்ஷன், அந்த பாரபட்சம் இருக்கா?
இல்லை, அப்படிலாம் இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை
பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களுடைய பின்னணியை ஏன் கேட்டேன்னா, இப்போ காடுவெட்டி குரு அவர்களை வந்து எப்படி பாமகல பாக்குறாங்களோ அதை மாதிரி ஒருவர் தான் பூவை ஜெகன்மூர்த்தி அப்படின்னு சொல்றாங்களே, குரு அவர்களையும் இவரையும் கம்பேர் பண்றது இல்லைன்னா இவங்க இரண்டு பேருனுடைய இவங்க ரெண்டு பேருமே ஒரே மாதிரியான ஒரு அரசியல் தான் செய்யறாங்களா, இல்ல அதை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை இல்லை. அதாவது பூவை ஜெகன்மூர்த்தி ஒரு தலித் இளைஞர்களுக்கு தலித் அமைப்புக்கான தலைவர்.
ம் ம் ம்
ஆனால் ஒரு முரண்பாடு என்பது இல்லை அங்கே. ஆனால் காடுவெட்டி குருவை பொறுத்த வரைக்கும் அவர் வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர்.
ம்
அது ஒரு சமூக அமைப்பு. அவர் வன்னியர் சங்கத்தினுடைய மாநில தலைவராக இருந்தார், எம்எல்ஏவானார். இவர் ஒரு தலித்து இயக்கம், அந்த puratchi bharatham. puratchi bharatham என்பது சென்னையை ஒட்டி திருவள்ளூர் இப்படி சில பகுதிகள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அவ்வளோதான். அவர் வன்னியர் சங்க தலைவர், இவர் தலித் மக்களுடைய இளைஞர்களுக்கு ஒரு தலைவர், அவ்வளோதான். இதில் பெருசாக ரெண்டு பேருக்கும் பெரிய அரசியல் ஒன்றும் இல்லை.
ஓகே சார், இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்டமாக இது எப்படி போய் முடியும்? இல்ல தனுஷ் மற்றும் விஜயஸ்ரீக்கு ஏதாவது நெருக்கடி வருமா, இல்ல பூவை ஜெகன்மூர்த்தியினுடைய அரசியல் என்னவாகும் அப்படின்ற ஒரு கேள்விகள்லாம் இருக்கு.
இல்லை, அவர் அரசியல் எப்பவுமே இப்படி தான் இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே சார், இதுல இந்த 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 சம்பவம் நடந்து இந்த மாதிரியான வழக்கெல்லாம் போயிட்டு இருக்கக்கூடிய வேளையில மீடியாவினுடைய ஊடகத்தினுடைய பங்கு எந்த மாதிரி இருந்தது, அதை பத்தி
இல்லை, ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைகளை சொல்லுவதே இல்லை.
ம்
உண்மையை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதில் விருப்பு வெறுப்பு எல்லாம் விலை போயிடலாம், எல்லாமே விலை. உதாரணத்துக்கு இப்போ புதிய தலைமுறையில் நவீன் பாலா ஒருத்தர் அலுவலகத்தில் இருக்கார், ஒருத்தர் இடத்துல இருக்கார். மக்களுக்கு செய்தி போகுது, என்ன குற்றம் நடந்தது, யாரை தேடி போலீஸ் குவிக்கப்பட்டிருக்கிற செய்தியே சொல்லலை. போலீஸ் குவிக்கப்பட்டிருக்கிறது, சாலை மறியல் நடக்கிறது, என்ன நடந்தது, விஜயாஸ்ரீ யார், தனுஷ் யார், இதெல்லாம் சொல்லணுமா இல்லையா?
ம் ம்
ஜெயராம் உடைய ரோல் என்ன?
சொல்லாததுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய எடிட்டோரியல் இருக்கக்கூடியவர்கள், நீங்கள் அவர்களுக்கு ஒரு நல்ல நெருங்கிய தொடர்பு இருக்குது.
ம்
பல விஷயங்கள் ஊடகங்களால் தான் மறைக்கப்படுகிறது. மக்கள்கிட்ட போய் சேர்த்தால் மக்கள் புரட்சி பண்ணிடுவான்.
ம்
பல விஷயங்கள் நீங்கள் ஒரு விஷயம் மக்கள்கிட்ட போய் தினத்தந்தி ஆகட்டும், தினமலர் ஆகட்டும், எதையுமே சன் டிவி ஆகட்டும், புதிய தலைமுறை, எதையுமே மக்கள்கிட்ட கொண்டு போவதில்லை. ஆளுங்கட்சியினுடைய அடிவருடிகள், அடிமைகள் எல்லாம் ஜெயிலில் இருக்க வேண்டிய ஆளுங்க எல்லாம் யார்?
ம் ம்
ஊடக முதலாளிகள் பூரா ஜெயிலில் இருந்த பயலுங்க.
அப்போ எப்படி உண்மையை சொல்லுவான்? மக்களுக்கான ஜனநாயக அமைப்புகளே இல்லை, மக்களுக்கான ஊடகங்களே இல்லை. ஒவ்வொரு ஊடகமும் ஒரு அரசியல் கட்சியினுடைய பின்னணி. அந்த கட்சி எதை சொல்லுகிறதோ அதுதான் அந்த ஊடகத்தில் சொல்கிறோம். உண்மை மக்களுக்கு போகாமல் 75 ஆண்டு காலமாக தடுக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஊடகங்கள் பூரா சமூக விரோதிகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. ஜெயிலில் இருக்கிற அக்யூஸ்டுகள் தான். பச்சைமுத்து ஜெயிலில் இருந்தான், வைகுண்டராஜன் ஜெயிலில் இருந்தான், சன் டிவி கலாநிதி மாறன் மலேசியாவில் இருக்கக்கூடிய அனந்தகிருஷ்ணன் கிட்ட 1000 கோடி ரூபாய் வாங்கிட்டு பாட்டியாலா நீதிமன்றத்துக்கு பல முறை போய் வந்தார். இந்த குற்றவாளிகள் வின் டிவி தேவநாதன் 500 கோடி ரூபாய் ஏமாற்றிட்டு இன்னும் கழித்தனுக்கு உள்ள ஜெயிலே கிடக்கிறாரு வின் டிவி தேவநாதன். இன்னொரு டிவி முதலாளி சீட்டிங் பண்ணி கோயம்புத்தூர் ஜெயிலில் ஒரு 2 மாதம் இருந்துட்டு இப்போ வந்திருக்கான். இப்போ இப்படி குற்றவாளிகள்கிட்ட மீடியா மாட்டிக்கிச்சு.
சார், இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து ஒரு ஆணவ கொலை நடக்குதோ இல்லைன்னா இந்த மாதிரி காதலித்தவர்களை மிரட்டுவது இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது அந்த இடத்துல வந்து தலித் இளைஞர் இருப்பார், இல்லை தலித் பெண் அப்படின்னு சொல்லி அதுல ஒரு ஆணாதிக்க செலுத்தக்கூடியவர்கள் இருப்பாங்க. ஆனா இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஒரு தலித் தலைவரே வச்சே இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஒரு கட்ட பஞ்சாயத்தை ஒரு தலித் தலைவரை வச்சே பண்றாங்களே, அப்போ இதுல இதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்றீங்க?
பணம் தான் முக்கியம், பணம் தான் முக்கியம்.
எல்லாத்தோட பணம் தான்.
50 லட்ச ரூபா அதில் விளையாண்டுருக்கு. இந்த மகேஸ்வரி பெண் வீட்டார்கிட்டருந்து 50 லட்ச ரூபா வாங்கிட்டு வந்திருக்கு.
இப்போ மகேஸ்வரியும் இந்த விசாரணை வளையத்துக்குள்ள வருவாங்களா இல்ல எப்படி?
கண்டிப்பாக வருவாங்க, வந்து தான் ஆகணும்.
ஓகே.
வந்தால் தான் அது முழுமை பெறும்.
Poovai Jagan Murthy அவர்களுடைய வழக்கு குறித்து பல விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.